Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு கிறிஸ்மஸ்க்கு ஸ்பெஷலாக நல்லா ரிச் டேஸ்ட்டில் பார்க்கவே நல்ல லுக்கான கேக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். செய்யறது ரொம்ப ஈஸிங்க, 10 நிமிஷமே அதிகம்தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது போல் ஒரு ட்ரே, அப்படி இல்லைன்னா பிளேட்டு, டிஃபன் பாக்ஸ் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெயை நல்லா இது போல் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் பேட்டரி ரெடியான உடனே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பீஸ் போட்டு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ இது இருக்கட்டும். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இது கூட 1 கப்பு அளவுக்கு சுகரை சேர்த்துக்கோங்க. 1 கப்பு சுகருக்கு அரை கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சுகர் கரையும் வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இது ஒரு கம்பி பதம் வரும் வரை நல்லா கலந்துக்கணுங்க. அதே போல் தண்ணியை 1 கப்பு சுகருக்கு அரை கப்பு அளவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குயிக்காக அந்த ஒரு கம்பி பதம் ஃபார்ம் ஆகும். அப்படி இல்லைன்னா லேட் ஆகுங்க. அதனால தான். இப்போ இந்த சுகர் நல்லா முழுமையாக கரைந்த பிறகு இப்போ இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூவை சேர்த்துக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஒரு கம்பி பதம் வந்த பிறகு இது போல் குலோப்ஜாம் மிக்ஸ் பாக்கெட்டை ஒன்று எடுத்துக்கலாம். இதிலிருந்து 1 கப்பு அளவுக்கு இந்த பவுடரை அளந்து அந்த பவுடரை இந்த சுகர் சிரப்பு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இனிப்பு சுவை கூடுதலாக தெரியறதுக்காக இது கூட ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 1 கப்பு பவுடருக்கு 1 கப்பு அளவுக்கு சுகர் இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு இனிப்பு கம்மியாக தேவைப்பட்டுச்சுன்னா 3/4 கப்பு, அப்படி இல்லைன்னா அரை கப்பு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா கொஞ்சம் திக்கான பிறகு இப்போ இது கூட அரை கப்பு அளவுக்கு டிட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு 10 நிமிஷமே அதிகம்தான், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்யறதும் ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இப்போ பாருங்கள், நல்லா இது திக்கான பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற ஏலக்காய் பவுடர், நெய் எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், அல்வாவுக்கு பிறண்டு உருண்டு வரும்ல, அது போல் இது போல் ஒட்டாமல் நல்லா பிறண்டு வரணுங்க. இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ட்ரேவில் இதை அப்படியே சூட்டோடு சேர்த்துக்கோங்க. இது போல் பேடு அப்படின்னா ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு இது போல் சமப்படுத்திக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் நல்லா ஈவனாக லெவலாக வருங்க.
இப்போ இது கூட கொஞ்சமாக டிட்டி ஃப்ரூட்டியை இது போல் தூவி விட்டுக்கோங்க. பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேக்கு பார்க்கறதுக்கு இன்னும் நல்லா ரிச்சாக தெரியணும்னா கொஞ்சமாக மேலே நட்ஸுகளை தூவி விட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி பாதாம் பருப்பை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோங்க. இது போல் சேர்த்துட்டு ஒரு கரண்டியால் நல்லா இது போல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த நட்ஸுகள் எல்லாம் நல்லா அமுங்கி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா இது போல் கரெக்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே 1 மணி நேரத்துக்கு நல்லா செட்டாக விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஆறுன பிறகு ஒரு கத்தியால் இது போல் பீஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை அப்படியே இது போல் ஒரு கரண்டியால் எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது செட் ஆகிறதுக்கு 1 மணி நேரம் தாங்க டைமு. மற்றபடி செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த கிறிஸ்மஸ்க்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது போல் நிறைய ஃபெஸ்டிவல் பலகாரங்கள், ஸ்வீட்ஸ், கேக் வீடியோலாம் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.